வணக்கம். கக்கன் பிறந்த நாளும் கவர்னர் சொன்னதும் என்ற தலைப்பில் தான் இன்றைக்கி பேச போகிறோம். சில நாட்களுக்கு முன்பு மேடையில் பேசிய தமிழக கவர்னர் R.N.Ravi அவர்கள், தமிழகத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள், தியாகிகள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள் சாதி தலைவர்களாக உருவகப்படுத்தப்படுகிறார் என்ற தனது வேதனையை தெரிவித்தார். கவர்னர் அவர்களின் கருத்து உண்மையா மிகைப்படுத்தப்பட்டதா என்பதை நாம் இன்று பார்ப்போம். நேற்று பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த திரு கக்கன் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. கக்கன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் மட்டுமல்ல, இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு சுதந்திர போராட்ட வீரரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயில் உள்நுழைவு போராட்டத்தில் கல கலந்து கொண்டவர். அதோடு மட்டுமல்லாமல் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு அலிப்பூர் சிறையில் தனது வாழ்நாளில் அடைக்கப்பட்டவர். இப்படிப்பட்ட கக்கன் அவர்களின் பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டதா? இளைஞர்கள் மாணவர்களிடையே கக்கன் அவர்களின் வரலாறு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதா? கக்கன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்து மாவட்டங்களிலும் கக்கன் பிறந்தநாள் மற்றும் அவரது வரலாறு ஆரவாரமாக கொண்டாடப்பட்டதா என்றால் இல்லை. குறிப்பாக கக்கன் அவர்கள் சார்ந்த சமுதாயத்தினரிடம் மட்டுமே அவரது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. பெரும்பாலான சமுதாய மக்களிடம் கொண்டாடப்படவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக தான் உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறார். கா கக்கன் அவர்களின் வாழ்நாளில் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அவரது வரலாறு, தமிழகத்தின் ஒரு நேர்மையான அமைச்சர் என்ற பிம்பம் எதுவுமே தமிழக மக்களிடம் கொண்டு செல்லப்படவில்லை. உதாரணமாக இரண்டு வருடம் மட்டுமே முதல்வராக இருந்த அண்ணா அவர்களின் பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அமைச்சரவையிலும் முதல்வராகவும் எந்த பதவியிலும் இருக்காத பெரியார் அவர்களின் பிறந்தநாளும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அவர்களது வரலாறு மாணவர்களிடம் இளைஞர்களிடமும் கட்டுரை மூலமாகவும் கதை மூலமாகவும் மிகைப்படுத்தப்பட்டதாகவே கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் சுதந்திரத்துக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கக்கன் அவர்களின் வரலாறு இன்றைய இளைய தலைமுறையிடம் மாணவர்களிடமும் பாடப்புத்தகத்திலும் இல்லை. பொதுவான செய்தித்தாள்களும் தொலைக்காட்சிகளுமே அந்த ஒரு பெருமகனார் தனது இறுதி காலத்தை அரசு மருத்துவமனையில் கழித்த கக்கன் அவர்களின் பிறந்த நாளை கொண்டு செல்லவில்லை. அவரது பிறந்தநாள் அவர் சார்ந்த சமுதாயத்தின் இளைஞர்களிடம் மட்டுமே தான் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதை தவிர தமிழகம் எங்கும் கொண்டாடப்படவில்லை. இதற்கு யார் காரணம்? இங்குள்ள ஆட்சியாளர்கள் தானே. இவ்வாறு ஒவ்வொரு தலைவரின் பிறந்தநாளுமே, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளும் அவர் சார்ந்த சமுதாயத்தின் மட்டுமே கொண்டாடப்படுகிறது. அதேபோல் செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பரனார் பிறந்தநாளும் அவர் சார்ந்த சமுதாயத்தினரிடம் மட்டுமே மிகவும் எழுச்சியாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் முத்துராமலிங்க தேவனார் அவர்களது பிறந்தநாள் அவர் சார்ந்த சமுதாயத்தினர் மட்டுமே எழுச்சியாக கொண்டாடப்படுகிறது. இத்தகைய த பிறந்தநாள் எல்லாம் தமிழகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாட வேண்டும். கொண்டாடப்பட வேண்டும் என்றால் அந்த தலைவர்கள் தமிழர்களுக்காக என்ன செய்தார்கள், இந்திய விடுதலைக்காக தனது வாழ்நாளை எவ்வாறெல்லாம் அர்ப்பணித்தார்கள் என்றால் இந்த இளைஞர்களிடம் மாணவர்களும் தெரிந்தால்தான் அந்த பிறந்த நாள் ஒரு உற்சாகமும் கோலாகலமும் கொண்டாடப்படும். ஆனால் இன்றைய ஆட்சியில் இருக்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களையும் திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளின் பிறந்த நாளையும் அவர்களின் வரலாறுகளையும் மிகைப்படுத்தி மாணவர்களை கொண்டு செல்வதை மட்டுமே குறிக்கோளாக உள்ளது. ஆகவே சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்களின் பிறந்த நாளையும் அவர்களின் வரலாறையும் மாணவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.